அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியாக பஸ்ஸில் ஏறியாச்சு. என்ன கூட்டம், என்ன கூட்டம்! எப்படி டிக்கெட் எடுக்கிறது? அப்படியே முண்டி முண்டி நேராக கண்டக்டர்கிட்ட போயிட வேண்டியது தான். டிக்கெட் எடுக்காதவங்களாம் எடுத்துக்கங்க, அடுத்த ஸ்டாப்பில் செக்கிங் வருவாங்க. ஐநூறுரூவா நோட்டை கொடுத்து டிக்கெட் எடுப்போம். இந்தாப்பா கண்டக்டர், சாலிகிராமம் ஒரு டிக்கெட். ஐயா, ஒரு டிக்கெட்டுக்கு ஐநூறுரூவா நோட்டை கொடுக்குற? சில்லறை இல்லையா. இறங்கையில் சில்லறை வாங்கிக்கோ. மறக்காமல் கொடுத்துருங்க. ஆமாம்.
A few moments later.
அப்பாடா, கிழிஞ்ச ஐநூறுரூவா நோட்டை பஸ்ஸில் மாற்றியாச்சு. தப்பை சரியாக செஞ்சால் தப்பு கூட தப்பு இல்லாமல் போயிடுதியா. ஆமாம், கூட்டமாக இருந்த நேரத்தில் ஐநூறுரூவாயை மாற்றிட்டோம். கூட்டமே இல்லைன்னா கண்டக்டர் கண்டுபிடிச்சிருப்பார். இருபது ரூபா போக பாக்கி நானூற்றி எண்பது ரூபாய் இருக்குது. ஆ, என்னது, ரெண்டு இரநூறுவா நோட்டையுமே கிழிச்சு மாற்றி ஒட்டியிருக்காங்களே ஐயா. ஆஹா, இதை கவனிக்கலையே ஐயா. ஆஹா, நாம தான் புத்திசாலின்னு நினச்சோம், கண்டக்டர் அதுக்கு மேலே புத்திசாலியாக இருக்கான் ஐயா. ம், முற்பகல் செய்யின் பிற்பகல் சீக்கிரமாகவே வந்துடுது ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.